ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி நிலராசி ரிஷபராசி. இந்த ராசிநாதன் போகக்காரன் சுக்கிர பகவான். இந்த ராசியில்தான் இரண்டு பெண் கிரகங்கள் சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் ஆட்சி உச்சம் பெறும் அற்புதமான தனயோகம் பெற்ற மிகவும் ராஜயோகம் வசியம் பெற்ற ராஜயோக ராசி தான் இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் மகா அழகானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் அடங்காதவர்களாகவும் இருக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க என்பது நிதர்சனமான உண்மை. இந்த ராசியில்தான் அழகு தேவதையாக இருக்கும் ரோகிணி நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரமும் மிருகசீரிஷ நட்சத்திரமும் உதித்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த உதயமான இந்த இதயமான ராசியில் உருவாகும் இதயமானவர்கள், காதலில் பரிச்சயமானவர்கள், காதலில் மன்னவர்கள் என பெயர் வாங்கும் மகா யோகம் பெற்றவர்கள் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். இவர்கள் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சமூக அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தை காலை போல் சுமந்து செல்லும் மகா வலிமை பெற்றவர்கள் இந்த ரிஷபராசிக்காரங்க. இவர்களுக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து வரும் ஐந்து மாத காலங்களுக்கு மே பதினான்காம் தேதி வரைக்கும் இவர்கள் ராசிக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தின் அதிபதியாகவும் பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தின் அதிபதியாயிருக்கும் பெரும் தனக்காரன் குரு பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் வருகிறார். லாபாதிபதி வாக்குஸ்தானத்தில் வருவது வருமானத்தை அதிகரிக்கும், பணவரவை கூட்டும், பல வழியில் வருமானத்தை பெருக்கத்தை பெறக்கூடிய நேரங்களெல்லாம் இவர்களுக்கு இந்த மே பதினான்காம் தேதிக்குள் நடக்கும். அந்த வகையில் இவர் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு துலாமனையை பார்ப்பதால் அரசாங்க வழி ஆதாயமும் கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகளால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடன் வாங்கி வீடு கட்டலாம், கடன் வாங்கி வாகனம் வாங்கலாம், கடன் வாங்கி சொத்து கட்டலாம் வாங்கலாம். அதை அடைக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். அதற்கான பிரபஞ்சம் உங்களுக்கான தீர்வையும் முடித்து கொடுக்கும். அப்படி விசேஷத்தன பார்வை எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுக ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உயில் வருமானம், லாட்டரி வருமானம், புதையல் வருமானம் மற்றும் எதர்ச்சியான வழியில் உழைக்காத பணங்கள் உங்களை தேடி வரும் மகா காலமும் மகா யோகமும் இந்த காலகட்டங்களில் அமைப்பு. இன்னும் அவருடைய ஒளிமயமான ஒன்பதாவது பார்வை காலபுருஷனுக்கு பதினொன்று என்று சொல்லக்கூடிய கும்பமனையை பார்ப்பதால் உங்கள் கும்பமனையில் ஏற்கனவே தசம கேந்திரத்தில் கரும்பாம்பு ராகு பகவான் உட்பார்க்கிறதா அற்புதமான தனயோகம். இந்த அற்புதமான தனயோகத்தை குரு பகவான் பார்ப்பதனால் இந்த ஐந்து மாத காலங்களுக்குள் மே பதினான்காம் தேதிக்குள் சிலர் அரசியலில் சாதாரண அடிமட்ட தொண்டனாக இருப்பவனுக்கு திடீரென்று ராஜாங்க பதவி கிடைக்கும். சில எம்எல்ஏ ஆகக்கூடிய நேரமும் ஏற்படும், சில மந்திரி ஆகக்கூடிய நேரம். இதெல்லாம் இவர்கள் செஞ்ச புண்ணியம். கரும்பாம்பு ராகு காலபுருஷனுக்கு பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெபிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பத்தில் உள்ள தசம கேந்திரமான ராகு பகவானை இந்த குரு பகவான் தன வீட்டில் உட்கார்ந்து தனக்காரன் பெரும் பணக்காரனும் குருகுல கும்பராகவை பார்க்கும்போது இந்த காலகட்டங்களை ஐந்து மாத காலங்களில் ஒருவருக்கு அரசியல் நிதர்சனமான பல வழிகளில் வருமான பெருக்கமும் ராஜாதி ராஜயோகம் படுத்து சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இவங்க பெற போறாங்க. ராஜா சின்ன ரோஜா சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு இவர்கள் வாழ்க்கையில் தனப்பெருக்கம் பணப்பெருக்கம் வாழ்க்கையில் ஏற்பட்டு பெரு நிம்மதி மூச்சு விடக்கூடிய அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்க இன்னிதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய திருப்புமுனையின் வருடமாக, திருப்புமுனையின் வெற்றியின் வருடமாக இவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப்போகிறது. அந்த வகையில் உங்கள் ராசிக்கு இதே குரு பகவான் மே பதினான்காம் தேதி குரு பயிற்சினால் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தாதி அதி உச்சமடைந்து அவருடைய விசேஷ தன பார்வை ஏழாம் வீட்டை பார்ப்பதால் மனைவழி ஆதாயங்களும் நல்ல கூட்டாளிகளும் ஒத்துழைப்பு கிடைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் உயர்நிலைக்கு சென்று விடுவீங்க.
மேலும் உடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் எட்டை பார்ப்பதால் தந்தவெளி ஆதாயங்களும் லட்சுமி கடாட்சியம் கிடைச்சி பெரும் தனவரவுகளை திரளான சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் ராஜயோகம் பெற்றவராக வந்து விடுவீங்க. மேலும் அவருடைய விசேஷ தல பார்வை பதினொன்றாம் இடத்தில் உள்ள வானமைந்தன் சனீஸ்வர பகவானை அதே குரு பகவான் உச்சக்குரு பார்ப்பதால் மிகவும் பல வழிகளில் பெரும் பணப்பாரவிற்கம் ஏற்பட்டு பெரும் தனப்பெருக்கம் ஏற்பட்டு நிதர்சனமான ராஜயோக சக்கரவர்த்தியாகவும் திரண்ட சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் பெரும் மன்னனாகவும் பெரும் மிக பெரும் மக்களுக்கு அண்ணனாகவும் வரக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த குரு பெயர்ச்சினால் உங்களுக்கு நடக்க போகும். மேலும் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஒம்பது பத்து கூடிய என்று சொல்லக்கூடிய ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் தர்ம கர்மாதியாக இருக்கும் உங்களுடைய பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் மிக பெரும் ராஜயோகத்தை ரிஷபராசிக்கு தரக்கூடியவர். பதினொன்னாம் வீட்டில் இருப்பதுதான் பல வழிகளில் வருமான பெருக்கத்தை தருகிறார். குரு பகவானின் பார்வையும் கிடைக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் ஹாரடிம ஐஸ்வர்ய யோகமும் மிகப்பெரிய ராஜ கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கும் ராஜயோக மந்திரியாகவும் நீங்கள் வளம் வர போறீங்க. அந்த சனி பகவானின் பார்வை உங்கள் ராசியை பார்ப்பதனால் உங்களுக்கு எண்ணங்கள் செயல்கள் நீக்கக்கூடிய நேர்க்கமும் வெளிநாட்டு வழி வருமானங்கள் உங்களுக்கு தேடி வரப் போகின்றது. அவருடைய மேலும் ஏழாவது விசேஷ பார்வை ஐந்தாம் வீட்டை பார்க்கதா உங்களுக்கு குலதெய்வத்தின் அருளினாலும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் மிகப்பெரிய யாகங்கள் செய்வதற்கான பலனும் கிடைக்கப் போகின்றது. மேலும் அவருடைய பத்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பரபரஸ்தானத்தை பார்ப்பதா ரிஷபராசிக்காரங்களுக்கு யாரோ ஒருவர் சேர்த்து வைத்த பெரும் திரளான சொத்து, ஒரு மிகப்பெரிய கோடி பல கோடி மதிப்புள்ள திரளான சொத்துக்களை இவர்கள் மே பதினான்காம் தேதிக்குள் அடைவது நிதர்சனமான உண்மை. இது ஒரு சூப்பர் தன யோகமாகும், மிகப்பெரிய குபேர துல்லிய ராஜயோகமா. மேலும் ராகு பகவான் பத்திலிருந்து பவ பவளமாக மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பதுடன் மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் உங்களை ஒளிமயமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரராக ஆக்கப் போறார். செம்பாம்பு என்று சொல்லக்கூடிய கேது பகவான் சிம்ம வீட்டில் இருந்து கொண்டே உங்களுக்கு வருமான தடைகளையும் வாகன தடைகளையும் வீடு தடைகளையும் ஏற்படுத்தி இருந்தாலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் அருகில் உள்ள விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் அகவல் படித்து வாருங்க. அல்லது விநாயகர் கோவிலுக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம் அமர்தன தானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாக என்று நீங்கள் மனதார என் அப்பன் விநாயகப் பெருமானை வழிபட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய துள்ளலான சம்பவமும் மிகப்பெரிய ராஜயோகமும் ராஜ மரியாதையும் பல வழிகளில் வருமான பெருக்கமும் கிடைக்கப்படுது. ஆக மொத்தத்தில் வரும் ஆறு ராஜயோக ராசிகளில் மிகப்பெரிய தனயோகத்தை பெருக்கக்கூடிய கோடீஸ்வர தனயோக ராசிகளில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி ஒன்று. அந்த வகையில் இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் உங்கள் எதிர்பார்த்த எண்ணங்கள் செயல்கள் அனைத்தும் நிறைவேற உங்கள் வாழ்க்கையை மிகவும் ராஜ யோகத்தை தரக்கூடிய ராஜயோக கிரகமான பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் ஆலயம் ஒரு திருநள்ளாறு கஷேத்திரம் அவசியம் சென்று வாருங்கள். சென்று ஒரு சனிக்கிழமை பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை வழிபெற்று அவருடைய ஸ்லோகத்தை சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றே சாகா நீரில் சச்சரவின்றி சாகா நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாதாம், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் உங்க மனவை தருள்வாய் என்று நீங்கள் அப்பன் பானுமைந்தனை நீங்கள் வழிபாடு வழிபட்டு வரும்போது வருமானத்திற்கமும் பதவி யோகமும் இருபத்தி ஆறில் கிடப்பது உண்மை. மேலும் நீங்கள் தினந்தோறும் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வரலாம். ஆஞ்சநேயர் வாழ்பகுதியில் வெண்ணெய் தடவி நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது அனுமன் சாலிசா படித்து வரும்பொழுது யோகங்கள் கிடைச்சி அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். மேலும் நீங்கள் யோகம் விருத்தியடைய அருகில் உள்ள நீங்கள் நவக்கிரக ஆலயங்களில் சனீஸ்வர பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஏற்றி வர யோகங்கள் விருத்தடையும். மேலும் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதுடன் உங்களுக்கு வயதில் முதிர்ந்த முதிர்ந்தவர்களுக்கு நீங்கள் பொருளாதார உதவிகளை செய்து வரும் பொழுது யோகங்கள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறப்பதே இந்த ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரலாம். அந்த வகையில் பொன்னன் என்று அழைக்கப்படும் குருபகவான யோகங்கள் பெற தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வஜிசேஸ்வரர் ராஜகுருவாய் வீட்டிற்கும் ராஜகுருவை ஒரு வியாழக்கிழமை சென்று நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது வாழ்க்கையில் தடைகள் பல விலகி யோகங்கள் பல பெருகி திண்டாட்டங்கள் குறைந்து கொண்டாட்டங்கள் பெருகி மிகப்பெரிய ராஜயோக கூட்டத்துக்கு தலைவனாயிருக்கும் மிகப்பெரிய ராஜாங்க சக்கரவர்த்தியாக வந்து பல வகையில் வருமான பெருக்கத்தை பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோடீஸ்வர தனயோக பட்டியலில் இந்த ரிஷபராசி வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.